சார் வணக்கம் sir. Ranipet low budget sir பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு ஃபியட் புண்டோ வந்து பாருங்க சார். வண்டி அது சார், செம்மையான வண்டி சார். இன்னைக்கு பாருங்க சிறப்பாக வந்து வெள்ளிக்கிழமை தான் நானும் எங்கள் பையனை போட்டு வந்தோம். போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் போனோம். Quadrajet engine, diesel engine, litre இருபது வரும் மைலேஜ். சூப்பராக வண்டி. சிறப்பாக அன்னதானம் பண்ணிவிட்டு அருமையாக வந்துட்டோம். எல்லோரும் நிறைய பேர் சந்தோஷமாக சார் உண்மையிலே. அதை நம்ம நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பண்ணுற அன்னதானம் வந்து அப்படியே மெய் சிலுக்க வைக்கிறது உண்மையிலே. நீங்களும் ஒரு முறை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த வரப்போகிற புரட்டாசி மாதம் யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குதோ, அதாவது அந்த யாரும் அந்த முப்ப செஞ்சுட்டு பாருங்கள், நல்லா இருப்போம் சார். எனக்கு செய்ய செய்ய இதுவாகுது, எவ்வளோ சந்தோஷமாக விஷயம் பாருங்கள். நேற்று கம்மானில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கால் வலிக்குது, நானும் கம்மானில் போட்டேன். எங்கள் அண்ணன் எங்கள் புண்ணியவா எங்கே இருப்பா தெரியல இந்த எங்கள் அண்ணன். ஆனால் புளி வச்சு உப்பு வச்சு போட்டேன், சத்தியமாக வீக்கமே குறைஞ்சி போச்சு. கால் கிட்ட காட்டாரி. ஆனால் கனமாச்சுண்ணா என் கால், ஏதோ சுருங்கிச்சு பாருங்க, லைட்டாக தோல் சுருங்கிச்சு பாருங்க. இப்போ பெல்ட்டு போட்டு போட்டிருக்கேன். உண்மையாக சொல்கிறேண்ணா, அந்த புண்ணியவான் தெய்வம் நல்லா இருக்கணும் உண்மையாக சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நான் இப்போ தான் நான் எல்லாமே ராடு வைக்கிறதும் மருந்து வைக்கிறதோ மாத்திரை வைக்கிறதோ எல்லாமே. அதுக்கு முன்னே நான் நாட்டு வைத்தியம் தான் உண்மையிலேயே. உண்மையாக சொல்ல நாட்டு வைத்தியத்துக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாதுண்ணா. ரொம்ப சூப்பர்ண்ணா உண்மையிலே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது போட்டு. எனக்கு எல்லாம் கமெண்ட் பண்ணுறேன். என் மேலே இந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சு நான் நினச்சி கூட பார்க்கல நான். பா விட்டா எனக்கோசம் என்னவே செஞ்சிருவீங்க போல நீங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. போட்டோம் நல்ல மாதிரி சீக்கிரம் வந்துடுன்னு சொல்லிட்டு எங்கள் பையன் இன்னொன்று சொல்லிக்கிறான். இன்னும் ரெண்டு மூணு நாளில் இந்த என் பையன் எதில் நம்ம வீந்தம்பா, நம்ம புல்லட்டு தான் வந்தேன், அந்த புல்லட்டை நீ ஓட்டி காட்டணும்பா, எல்லாத்துக்கும் ஓட்டி காட்டணுமான்னு சொல்லிக்கிறான். டேய் இல்லைடா கால் விளையாட இல்லை, நீ ஓட்டியே காட்டணும், இந்த வீடியோ எல்லாரும் பார்க்கணும், உன்னை மாரி எழுந்து வரணும் அவங்களும் அப்படின்னு சொல்லிக்கிறான். சரிப்பா செய்கிறோம்பான்னு சொல்லிக்கிறேன். எல்லாம் எங்கள் அரி அதாவது காசு பணம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இல்லைனா கூட, சொத்து பற்றி எழுதி வைக்கிறதுக்கு ஆள் இல்லைனா கூட, ஒரு வீடியோ கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைனா கூட, அன்பா ஆதரவாக சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாவே வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துடலாம் சார். என் அனுபவத்தில் சொல்கிறேன் சார், நான் உண்மையிலே சொல்கிறேன் சார். சார் இன்னொரு சூட்சமும் சொல்கிறேன் சார். பெரியவங்கிட்ட அப்பா அம்மா கிட்ட அன்பாவும் பாசமாகவும் எவன் ஒருத்தன் நல்லா வச்சுக்கிறானோ அவன்கிட்ட ஈஸியாக சொத்து எழுதி வாங்கிடலாம் சார். அதுக்கு என்ன பேர் தெரியுமா? பணிவு.
சார். பெரிய சூட்சுமாவே சார் இது. யார் ஒருத்தர் பெரியவங்க கிட்ட ஒரு அன்பா ஒரு மரியாதையாக இருக்கிறாங்களோ தனி சூட்சுமே சார் இது. சார் சொத்தை வைங்களா சார், அவங்களை எத்தனை சொத்தே இது கிடைக்காது சார் உண்மையிலேயே. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை, உங்கள் மனசை போல் நல்லா இருப்போம் சார் உண்மையிலேயே. வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இன்னைக்கு பாருங்கள் நல்லா பண்ணிட்டு வந்த இந்த வண்டியில் போனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரலுக்குது. வண்டி பார்த்துறாக்கா டீசல் டீசல் வண்டி நல்லா இருக்குது சார் வண்டி. குவாட்ரா ஜெட் இன்ஜின், லிட்டருக்கு இருபது ரூபா mileage, A C, power steering, power window, central lock sir. இன்றைக்கெல்லாம் மாட்டினா இதே பதினாலு ஒன்று நான் கொடுத்தேன், ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி ரெண்டு இருபத்தஞ்சுனா கொடுத்தேன். கஸ்டமர் ரெண்டு ரூபா சொன்னார் சார், அவ்வளோ போவா சார்ண்ணா. சார் ஒரு ஒன்று எண்பதுனா விற்று கூட சார் போவா சார்ண்ணா. சார் ஒரு ஒன்று எழுபத்தஞ்சுனா சார் போவா சார்ண்ணா. ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. டீசல் வண்டி விட்றாதீங்க. லாங் டூருக்கு ட்ரிப்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா மைலேஜ், அதாவது ஷிஃப்ட்டில் வர இன்ஜின் தான், மல்டிபெட் இன்ஜின் சொல்லுவாங்க. அதாவது ஷிஃப்ட்டில் வருது குவாட்ரா ஜெட் இன்ஜின், அதே இன்ஜின் தான் அதுவும். உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்பர் தான் வண்டி. நாலு டயர் நச்சுன்னு இருக்கும். சூப்பராக சீட் கவரு, இன்ஜினு, டேஷ்போர்டு, செட்டுங்க. அதாவது பாடி தெளிவான பாடி சார் வண்டி. கவுல் பேன்லாம் பிரியாத பாடி. இது பாருங்க, ஏம்மா இந்த பாரு, இந்த பாரு வாங்க, இந்த பாரு சார், இந்த பாருங்க, இந்த கவுல் பாருங்க, ஒரிஜினாலிட்டியே பாருங்க. இந்த பக்கம் காட்டு, தெளிவாக பாருங்க, அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா இந்த அளவுக்கு வச்சுக்கிறான்னா பெரிய விஷயம் இந்த வண்டி. சூப்பர் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. உள்ள டிக்கி பேஸ்லாம் சூப்பராக பாருங்க, காட்டுறேன் சார். ஸ்டெப்னி பாருங்க, இது பாருங்க, ஜாக்கி வந்து புது ஜாக்கி. இந்த பாருங்க, இந்த பாருங்க, சேஸ் நம்பர்லாம் பாருங்க. லிட்டருக்கு இருபது கொடுக்கும் மைலேஜு.
இந்த வண்டிக்காரர்கிட்ட போய் இப்போ வீட்டாண்ட போயிட்டு வந்தேன் நான். அடா அடா என்னையே மிஞ்சிட்டார் சார். அதாவது தெய்வ கடாட்சம் மாதிரி இருப்பார், ஐயரே மிஞ்சிட்டார். காலையிலேருந்து குளிச்சுட்டு நெத்தி ஃபுல்லாக பட்டை அடிச்சுக்கின்னு ஒரு விபூதி வச்சு குங்குமம் வச்சுக்கின்னு சும்மா மங்களகரமாக வச்சுக்கின்னு ஒரு வேஸ்ட் இருந்துச்சுன்னு அந்த அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த துளசி மாடம் தெரியுங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க. துளசி செடி வச்சு சுற்றி வராங்க. அவர் அதை சுற்றுறாரு. வீடு கட்டி அவ்வளோ அழகாக வாசலில் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வீட்டில் உள்ளே விட்டு வந்தாங்க வண்டியை. நல்லா இருக்குது வண்டி, விட்றாதீங்க. யூசேஜ் அவ்வளோ பண்ண காணும், அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. வெறும் ஒரு லட்சத்து தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. அவங்க ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. கிட்ட வந்து ஒன்று ஐம்பது கேட்டால் கூட தரமாட்டாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்காகவும் நல்ல வண்டி, விட்றாதீங்க. சூப்பராக அது தெளிவான பாடி, இருபது வரும் மைலேஜ், குவாட்ரா ஜெட் இன்ஜினு, லாங் ட்ரிப்லாம் சூப்பராக இருக்கும். பாஸ் பண்ணு, வா கிட்ட வா கிட்ட வா. இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கே தூக்கிட்டேன். சூப்பராக பேச வண்டி இன்ஜினில் அருமையாக பாருங்க. ஆயில் கீழ் அடிக்காமல் நல்லா பாருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான், ஸ்விஃப்ட்டில் வர இதே இன்ஜின் தான் சார், மல்டிபட் இன்ஜின் சார் இது. பேட்டரியிலேருந்து மேலே டிஸ்கவரி எல்லாமே இருக்கும். வாட்டர் லைனு பாருங்கள், வைப்பர் பாருங்கள், சூப்பராக வேலை செய்ய பாருங்க வைப்பரு.
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
தெரியுதா? தெரியுதா? லைட்டா லைட் எரியுதா? இண்டிகேட்டர் எரியுதா? அந்த பக்கம் எரியுதா? சூப்பர். இந்த இண்டிகேட்டர் எரியுதா லைட் எரியுதான்னு சொல்கிற மாதிரி, இண்டிகேட்டர் எரியுதா லைட் எரியுதா சொல்கிற பாருங்க. இந்த நைட்டில் போகிறீங்க பாருங்க, எதிர்க்கு வர சொல்ல வண்டி வர போல பார்த்தீங்கன்னாக்கா தயவுசெய்து டிம் டிப் பண்ணிட்டு போங்க எல்லாமே. யாருக்கா இருந்தாலும் சொல்கிறேன், காரு ஓட்ட சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம என்னவோ கரெக்டாக தான் நேராக தான் போவோம். எதிர்க்கிற வண்டிக்கு என்ன ஞாபகத்தில் என்ன எண்ணத்தில் வருவான்னு தெரியாது. அதனால் போகிறவங்களுக்கு டிம் டிப் பண்ணுங்க மெயினாக. அதே லெஃப்ட் சைடு போச்சில் கையை போடுங்க, ரைட் சைடில் திரும்ப சார் ரைட் சைடு கை போடுங்க, இண்டிகேட்டரை ஃபாலோ பண்ணுங்கள், சீட்டு பெல்ட்டு போடுங்க மெயினாக. முடிஞ்ச வரைக்கும் ஒரு அறுபது எழுபது கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. கம்பல்சரி போக சொல்ல நைட்டில் வந்து டிம் டிப் பண்ணின்னு போங்க, மிஸ் பண்ணாதீங்க. எங்கள் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முறை அந்த அண்ணன் கம்மாவில் சொல்லிட்டாரு, நான் சொல்லுண்ணா சொல்லுண்ணான்னு சொல்லிட்டு. நல்ல விஷயத்த சொல்ல தப்பே கிடையாது. அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஓட்டுங்க. ஒன்றும் இல்லை சார், சிம்பிளாக சொல்கிறேன் சார் நான். வேணாம் இன்றைக்கி வேணா சொல்ல வேணாம், நாளைக்கு சொல்கிறேன் அந்த விஷயத்த. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. பெற்றவங்கள மதித்து வாழ கற்றுங்க, பகச்சிக்காதீங்க. பெற்றவங்கள பகச்சிங்கன்னா அவ்வளோதான் நம்ம.
அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. ஏன்னா ஒரு திட்டு திட்டால அமைதியாக போயிடுங்க. ஒன்றும் நம்ம குறைஞ்சிட போகிறதில்ல. நம்ம நீ என்ன நான் என்னன்னு சொல்லிட்டு ஏன்னா சொல்கிறாங்களா, அமைதியாக போயினே இருந்துரு, வேலையை பார்த்துன்னு போயினே இரு. எதுக்குமே எதிர்த்து பேசி பேசிக்காதீங்க. ஏன்னா சாபத்தில் விழாதீங்க. ஒரே வார்த்தை தான் சொல்ல முடியுது. எனக்கு நான் ஒரு இதில் படித்தேன், பகவத்கீதையில் படித்தேன் நான். அதாவது கிருஷ்ணருக்கும் பஞ்ச பாண்டவருக்கும் ரெண்டு பேருக்கும், பஞ்ச பாண்டவருக்கு வந்து உறுதுணையாக இருந்தது கிருஷ்ணர் தானா. அதில் வந்து நம்ம எதிராளியாக இருந்தது வந்து அது பெரிய ஒரு அவருங்களை அவங்கள பஞ்ச பாண்டவர் கொல்றதுனேவே நாகாசுரன்னு சொல்லிட்டு ஒரு இதுவே இருக்குதான். அதை வந்து அடிச்சாக்கா அவங்க எல்லாமே காலி ஆகிடுவாங்களாம். அப்போ என்ன பண்ணாரா கிருஷ்ணர், என்ன பண்ணாரா, பஞ்ச பாண்டவர் பார்த்துட்டு, ஏய் இது பெரிய நாகாசுரம், எல்லாரும் வந்து பணிஞ்சிருங்கன்னு சொல்லிட்டு கீழே குஞ்சிட்டாங்க எல்லாருமே. பத்தாவது கிருஷ்ணர் கூட கீழே குஞ்சிட்டாராம். அந்த நாகாசுரம் நேராக வந்தோடனே இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்து பார்த்து நான் பச்சா எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா பணிவு தான். ஆனால் பணிவுனா என்றைக்குமே நல்லது. எப்பவுமே பெரிய சூற்றமே சார் இது. பெரியவங்களை வந்து சூற்றமே தனி. யார் ஒருத்தராங்க அன்பான ஒரு வார்த்தையும் பணிவான ஒரு வார்த்தையும் அதே மாதிரி அவங்கள நல்ல மாதிரி வச்சுக்க சொத்து எழுதி வாங்கலாம் சார் அவங்ககிட்ட இருந்து. அதனால் என்றைக்கும் சொல்கிறேன் பாரு, பெரியவங்களை மதித்து வாழ கற்றுங்க. அது அப்பாவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பிங்களாக இருக்கட்டும், ஒன்றும் நம்ம கெட்டு போட போகிறதில்ல, ஒன்றும் போக சொல்ல ஒன்று எடுத்து போட போகிறதில்ல, வர சொல்ல ஒன்று எடுத்து போட போகிறதில்ல. நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைப்பா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு குளோபல் ஸ்கூலுக்கு எத்தாப்புல நம்ம இடம். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். டீசல், இது டீசல், பெட்ரோல் வேற வண்டி. பெட்ரோல் அதையும் சொல்லவும் கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.